ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வார கிழமைகளில் வெள்ளிக்கிழமை நாளில் பிறந்தவர்களுக்கு எந்த மாதிரியான நன்மை அப்படிங்கிற விஷயத்தை உண்மையாக பார்க்கலாம். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது வந்து எல்லோருக்குமே, அதாவது வெள்ளிக்கிழமை பிறந்தவங்க அப்படிங்கிறது இல்லாமல் ஒருவர் எந்த நாளில் எந்த தேதியில் பிறந்திருந்தாலும் இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது வந்து அவர்களுக்கு சுமூகமான அல்லது சூழ்ச்சியான ஒரு சில நன்மைகளை கொடுக்குது அப்படிங்கிறது யதார்த்தம். பொதுவான வழிபாடு அப்படிங்கிறத விட வெள்ளிக்கிழமை நாளில் வச்சுக்கக்கூடிய வழிபாடு பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் அது மிக சீக்கிரமே உங்களுக்கு பலன் தரக்கூடிய பாக்கியங்களை கொடுக்குது அப்படிங்கிறது ஆன்மீக ஐதீகம். அதாவது கிராமப்புறங்களில் வந்து பொதுவாகவே வெள்ளிக்கிழமை பெண் குழந்தை பிறந்ததுன்னு வைங்களே, எந்த நாளில் பெண் குழந்தை பிறந்தாலும் அது பெண் குழந்தை பிறந்திருக்குது அல்ல ஆண் குழந்தை பிறந்திருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் வெள்ளிக்கிழமை பிறந்தால் மட்டும் அந்த பெண் குழந்தையை வந்து பெண் குழந்தை அப்படின்னு சொல்லாமல் மகாலட்சுமி பிறந்திருக்குது அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு சந்தோஷமாக சொல்லக்கூடிய பாக்கியங்களை நம்ம கேட்டிருப்போம், பார்த்துருப்போம். இப்படிப்பட்ட வெள்ளிக்கிழமை நாட்களில் வந்து ஆண் குழந்தை பிறந்தது அப்படின்னா அப்பாவுக்கு ஆகாது அப்படிங்கிற ஒரு சில பழமொழிகள் வழக்கத்தில் இருந்தால் கூட பெண் குழந்தை பிறந்தது அப்படின்னா அது பேர் அதிர்ஷ்டமாக சொல்லப்பட்டிருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். வெள்ளிக்கிழமையாகவே இருந்தால் கூட அந்த வெள்ளிக்கிழமை நாட்களில் வந்து சுக்கிர பகவானுடைய ஹோரை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிறக்கக்கூடிய ஆண் குழந்தையாக இருந்தால் கூட அது மிகப்பெரிய சாதனைகளை பண்ணக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்குது, மிகப்பெரிய சாதனைகளை செய்யுது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். ஆக வெள்ளிக்கிழமை பிறந்த ஒரே காரணத்துக்காக ஆண் குழந்தை மூலமாக அப்பாவுக்கு கண்டம் அப்படிங்கிற ஆகாத விஷயங்களை எல்லாம் நீங்கள் தோதாக தவிர்த்துக்கலாம். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால நவ கிரகங்களிலேயே ஒரு மனுஷாளுக்கு கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த வெள்ளி சுக்கிர பகவானுக்கு உண்டான சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. அப்படிப்பட்ட இந்த வெள்ளிக்கிழமை பிறந்த நீங்க உங்களுடைய பிறக்கக்கூடிய நேரத்தில் அல்லது கரு உருவாகக்கூடிய நேரத்தில் உங்களுக்குன்னு கடவுளால் எந்த மாதிரியான யோகங்கள் விதிக்கப்பட்டிருக்குதோ அந்த யோகங்கள் பின்னம் படாமல், அதாவது சிந்தாமல் சிதறாமல் கிடைக்கக்கூடிய பாக்கியம் அதிகமாக கிடைக்கக்கூடிய நாளாக வெள்ளிக்கிழமை இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போகிறது, வெள்ளிக்கிழமை வந்து கோயிலில் வந்து அர்ச்சனை பண்ணுறதெல்லாம் ஒரு சிறப்பான விஷயமா எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் வெள்ளிக்கிழமை உங்கள் ஜாதகத்தில் யோகம் அப்படிங்கிறது அதிகமாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போகிறது மிக மிக நன்மை தான். ஆனால் வெள்ளிக்கிழமை பன்னிரெண்டு மணிக்கு மேலே, உச்சி பொழுது என்று சொல்லக்கூடிய பன்னிரெண்டு மணிக்கு மேலே யோகம் அதிகமாக உள்ள ஜாதகர் ஜாதகிகள் அர்ச்சனை பண்ணக்கூடாது அப்படிங்கிறத சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. இறங்கு பொழுதுல வந்து அர்ச்சனை பண்ணக்கூடாது. ஏறு பொழுது என்று சொல்லக்கூடிய காலை ஆறு மணியிலிருந்து மதியம் பன்னிரெண்டு மணிக்குள்ளாக உங்களுடைய பெயரில் அந்த தெய்வத்துக்கு நாமாவளியை சொல்லி அர்ச்சனை பண்ணலாம். மதியத்துக்கு மேலே இறங்கு பொழுதாக இருக்கும் பொழுது யோகமுள்ள ஒரு ஜாதகர் ஜாதகி இறங்கு பொழுதுல அர்ச்சனை செய்ய வேண்டாம் அப்படிங்கிற விஷயத்தையும் நமக்கு சாஸ்திரம் மறைமுகமாகவே சொல்லி வச்சிருக்கு. இந்த மாதிரியான சிறப்புகள் நிறைந்த வெள்ளிக்கிழமை பிறந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆடம்பரமான விஷயங்கள் நடந்தேறக்கூடிய, தன்னுடைய தகுதிக்கு என்ன ஆசை அப்படிங்கிறத விட தகுதிக்கு மிகுதியான ஆசைகள் எல்லாம் மிகப்பெரிய தகுதியோடு பகுதி பகுதியாக நிறைவேறக்கூடிய பாக்கியம் வெள்ளிக்கிழமை பிறந்தவர்களுக்கு அதிகமாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. சொல்லுவாங்க இல்லையா, அதாவது புராண கதைகளில் அல்லது பெரியவங்க சொல்லக்கூடிய ஒரு சில கதை, நாட்டு நடப்பு கதைகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நேர்மையாக இருந்து ஒழுக்கமாக இருந்தோம் அப்படின்னா, நல்லவனாக இருந்தோம் அப்படின்னா நாம் மறைஞ்சதுக்கப்புறம் சொர்க்கத்துக்கு போவோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லி வைப்பாங்க. ஆனால் ஒரு மனுஷால் வாழுகிற காலத்திலேயே சொர்க்கம் அப்படிங்கிற சுகபோகத்தை அனுபவிக்கணும் அப்படின்னா அதற்கு சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் தேவைப்படுது. அந்த சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த நாள் வந்து இந்த வெள்ளிக்கிழமை நாளாக இருக்கிறதுனால கண்டிப்பாக சொல்லி வச்ச மாதிரி மிகப்பெரிய மாற்றங்களையும் மிகப்பெரிய ஏற்றங்களையும் ஏமாற்றம் இல்லாத நல் மாற்றங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த வெள்ளிக்கிழமை அமையுது அப்படிங்கிறது உண்மை. சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதுனால சின்ன வயசிலேயே ஆடம்பரமான வாழ்க்கை அமையக்கூடியது, ஆடம்பரமான ஒரு சௌகரியம் கிடைக்கக்கூடியது, ஆடம்பரமான ஒரு சில சொத்து சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடிய பாக்கியங்கள் கிடைக்கிறது. இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களை இளம் வயதிலேயே கிடைக்க செய்யக்கூடிய பாக்கியம் இந்த வெள்ளிக்கிழமை பிறந்தவர்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது உண்மை. சாதாரண பள்ளிக்கூடத்துக்கு போனால் கூட மற்றவங்க வச்சுக்கிற ஸ்கூல் பேக்கை விட நமக்கு வந்து ஒரு ஆடம்பரமான ஸ்கூல் பேக் கிடைக்கிறது, ஆடம்பரமான விளையாட்டு பொருட்கள் கிடைக்கிறது. சாதாரண மிதிவண்டியாக இருந்தால் கூட நமக்கு ஆடம்பரமான வா ஒரு மிதிவண்டியாக அமைகிறது. சாதாரண ஒரு டூ வீலர் இரண்டு சக்கர வாகனமாக இருந்தால் கூட அது ஆடம்பரமாக அமைகிறது. இந்த மாதிரி எல்லா விஷயங்களிலுமே ஆடம்பரமான சின்ன சின்ன விஷயங்களில் கூட வண்ணமயமான ஆடம்பரம் அமையக்கூடிய ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காட்டக்கூடிய தகுதி கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த வெள்ளிக்கிழமை பிறந்தவர்களுக்கு மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது. இந்த மாதிரி கிடைக்கக்கூடிய இந்த யோகங்களை, அதாவது வெள்ளிக்கிழமை பிறந்தவங்க மதிய நேரத்துக்கு மேலே அர்ச்சனை பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதுக்கு மேலே இன்னும் பல்வேறு விதமான சூட்சுமம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான சூட்சுமங்களை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா யூடியூப்பில் ராஜயோகம் டைப் பண்ணி போனீங்க அப்படின்னா விரிவான விளக்கங்களை மிக மிக விரிவாகவே தெரிஞ்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr K Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.